இது வந்து ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ் படம். அதனால் லைவாக எல்லாரும் ஸ்டூடெண்ட்ஸாக இருக்கிறவங்களே நிறைய நடிச்சிருக்காங்க. அவங்க அத்தனை பேரும் நம்ம சாரோட வாழ்த்து வேணும்னு ரொம்ப ஆர்வமாக இருந்தாங்க. அதே மாதிரி இன்னைக்கு நல்லபடியாக அது நடந்தது.
எல்லோருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். இந்த படத்தில் நடித்த கேர்ள்ஸ் மட்டும்தான் வந்திருக்கீங்க, பாய்ஸ் எங்க? இந்த படம் வெற்றி பெற ஆ, வாழ்த்துகிறேன். எல்லாம் வல்ல இறைவனை வேண்டுகிறேன்.
இந்த வாழ்த்து எங்களோட வெற்றியோட முதல் படியாக அமைஞ்சிருச்சு. ஆஹ் ஆஹ் ரொம்ப நன்றி சார்.
இந்த படத்தோட எக்ஸ்பீரியன்ஸ் பற்றி சொல்லணுன்னா ரொம்ப சூப்பராக அப்புறம் என்ஜாய் பண்ணுற மாதிரி இருந்துச்சு. Students, supportive co artist, students எல்லாரும் வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் சப்போர்ட் பண்ணிட்டோம். அதே மாதிரி டைரக்டர் சார் Vidyadharan sir.
இப்போ என்ன படிச்சிட்டு இருக்கீங்க அதை சொல்லுங்கள்.
நான் டென்த்து படிச்சிட்ருக்கேன்.
ம் ஆ டென்த்து படிச்சு.
ஸோ எல்லாருக்கும் வணக்கம். நான் நான் வந்து <laughs> அபிஜிதி. ஸோ வந்து இந்த மூவியில் வந்து நான் வந்தனான்ற ஒரு கேரக்டர் பண்ணியிருக்கேன். ஸோ அது ஆக்சுவலி ஒரு பேய் கேரக்டர்.
சும்மா இருக்கும்போதெல்லாம் ஆவி ஆவின்னு பயந்தாங்க. நான் ஆவியாக நடிக்கும்போது நல்லா ஆவியாக மிரட்டலாக நடித்தாங்க.
செட்டே வந்து ஒரு ஃபர்ஸ்ட் மூவின்ற மாதிரிலாம் இல்லை, ஒரு ஃபேமிலியாக நல்லா இருந்துச்சு. எனக்கு பிடிச்சிருந்துச்சு. Thank you.
அடுத்து யாரு?
நான் இலக்கியா ஸ்ரீனிவாசன். இந்த மூவியில் நான் ஒரு கேரக்டர் பண்ணியிருக்கேன். என்னோடய மூவியில் நேமும் இலக்கியா தான். என்னோடய ரியல் லைஃப் நேமும் இலக்கியா தான்.
First I like to thank my அம்மா அப்பா.
ஆ சொல்லுங்கள்.
அவங்க இல்லைன்னா நான் இங்கே நிற்க முடியாது. They gave me a lot of motivation and எப்போவுமே they support, back pillars சொல்லுவாங்கல்ல, அம்மா அப்பா தான். And also I like to thank director sir. ஏன்னா he is very calm and patient. எப்போவுமே நான் திட்டி பார்த்தது இல்லை. நான் என்ன மிஸ்டேக் பண்ணாலும் அவர் வந்து சிரிச்சிட்டே விட்டுருவாரு. அஹ் பரவாயில்ல, நெக்ஸ்ட் டேக் பண்ணலாம் அப்படின்னு மோட்டிவேட் இவங்களாம் பண்ணி, so I did my character very வெல்னு சொல்ல முடியும். Because he never shouted, அதெல்லாம் பண்ணதே இல்லை. So such a good director சொல்லலாம்.
அஹ் எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் தனுஷ்கா. நான் இந்த ஃபிலிமில் வந்து சந்தியான்ற ஒரு கேரக்டர் பண்ணியிருக்கேன். First of all, I like to thank R K Vidyadharan sir, director sir, for giving me this wonderful opportunity. அதுக்கப்புறம் secondly, I like to thank my parents, who was pillar of strength and எது பண்ணாலும் கான்ஸ்டன்ட் சப்போர்ட் கொடுத்துட்டே இருந்தாங்க. ஸோ அவங்கள I like to thank. அதுக்கப்புறம் என் கேரக்டர் சந்தியாவோட டிஸ்கிரிப்ஷன், கேரக்டர் டிஸ்கிரிப்ஷன் பற்றி பேசணுன்னா, it is like very இன்ட்ரோவர்ட்டான character தான் சந்தியா. ஆல்சோ இப்போ இருக்க சொசைட்டியில் we you know judged by our marks. ஒரு ஸ்டூடெண்ட்டை டிஃபைன் பண்ணுறது அவங்களோட மார்க்ஸ்ன்னு இருக்க இந்த சொசைட்டியில் என்ன வந்து சார் எப்படி போர்ட்ரே பண்ணார்னா, everyone has their own talents and everyone is unique அப்படின்ற ஒரு விதத்தில் தான் சார் என்னை போர்ட்ரே பண்ணார். எனக்கு அது ரொம்ப பிடிச்சிருந்துச்சு அந்த சந்தியா கேரக்டர். சந்தியாவும் நானும் டோட்டலி ஆப்போசிட் கேரக்டர் தான். So it was in very You know Khan ரொம்ப எக்ஸைட்டடாக இருந்துச்சு இது பண்ணுறதுக்கு.
எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் லக்ஷிதா. நான் ரம்யான்னு ஒரு கேரக்டர் பண்ணியிருக்கேன். Thank you director sir இந்த ஆப்பர்ச்சுனிட்டிக்கு.
யா
அண்ட் எங்கள் அம்மா அப்பாவுக்கு நான் முக்கியமாக thank you சொல்லிக்கிறேன். இந்த ஷூட்டிங் ஆக்சுவலி ஷூட்டிங் மாதிரியே போல் எல்லோரும் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி சேர்ந்து ஜாலியாக இருந்த மாதிரி தான் இருந்தது எனக்கு பர்சனலாக. அண்ட் டைரக்டர் சார் ரொம்ப அஃபெக்ஷனேட்டாக எங்ககிட்ட எல்லாமே பொறுமையாக சொல்லி கொடுத்து எங்களை நல்லா பார்த்துக்கிட்டாரு. Thank you sir, thank you.
yeah
எல்லாருக்கும் வணக்கம். என்னோட பேர் ரபேக்கா. என்னோட கேரக்டர் பேரும் ரபேக்கா தான் இந்த மூவியில். Thank you so much சாருக்கு இந்த வாய்ப்பு கொடுத்ததுக்கு.
யா ஆ.
எல்லாருக்கும் வணக்கம். என்னோட பேர் நேமி. ஆர்டிஸ்ட்க்கு எப்போவுமே ஃபஸ்ட்டு படம் வந்து ரொம்ப முக்கியமான படமாக இருக்கும். ஆஹ் ரொம்ப பயமாக இருக்கும், ரொம்ப பதட்டமாக இருக்கும் போய் அட்டன் பண்ணும்போது, ஃபஸ்ட் டேக்லாம் இருக்கும்போது. ஆனால் இந்த படத்துக்கு அந்த செட்டுக்கு போகும்போது, ஃபஸ்ட் டே போகும்போது எனக்கு அந்த வந்து மூவி செட்டு மாதிரியே ஃபீல் ஆகலை. ஏன்னா அது ரொம்ப கம்ஃபர்ட்டாக இருந்தது, ஆஹ் ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக இருந்தது, எல்லாருமே ரொம்ப ஜென்யூனாக இருந்த மாதிரி இருந்தது. ஸோ அந்த வாய்ப்பு கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி சார். Thank you.
School நிச்சயமாக வந்து இந்த டைட்டிலுக்காகவே ஸ்கூல் பசங்க, பேரண்ட்ஸ் எல்லாம் ஒரு அட்ராக்ட் பண்ணும், பார்க்க வருவாங்க. ஒரு த்ரில் இருக்குது அந்த படத்தில். வாழ்த்துக்கள், நன்றி.
இந்த படம் கண்டிப்பாக நல்லா ஓடும்னு நான் நினைக்கிறேன், அஹ் நம்புகிறேன். நீங்களும் அது ஆதரவு தாங்க. Thank you, thank you very much.
இந்த இப்போ பார்க்கும்போது இந்த ட்ரெய்லரில் நீங்களே சொல்லுங்க, எங்கேயும் உங்களுக்கு ஃபீல் ஆச்சா இவங்க புது ஆக்டர்ஸ் மாதிரி? இல்லைல்ல. Thank you ma'am, at least நீங்களாவது பேசுனீங்களே. So it was so so wonderful. Each of your acting was so super, top of the notch, great. ஒரு ஒரு moment I I never felt that I was getting bored or something. எனக்கு எப்படி தோணுச்சு தெரியுமா? அந்த ஸ்கூலுக்குள்ள நான் எப்போ I I studied in co education school, அங்கே எப்படி நான் இருந்தேனோ அந்த feel, lively feel, I was able to feel it. So it was so beautiful that also. So hip hip hooray to cheers to the students. Then of course இந்த படத்தை பண்ணுறதுக்குள்ள the heart and soul போட்ட the whole க்ரூக்கு I really appreciate you.
Game on.